கார்த்திகை மாதம் என்றாலே சிவ வழிபாட்டிற்கு உகந்த மாதம் கேள்விப்பட்டிருக்கோம். தீபங்கள் ஏற்றி இறைவனை வழிபட புராணத்துல வந்து ஒரு கதை இருக்குது.
கூடிய
கடோபனிஷதம் என்ன நூலில் வந்து நசிகேதன் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய அப்பா வந்து மிகப்பெரிய வேள்வி செய்கிறார். அந்த வேள்வியுடைய இறுதியில் என்ன பண்ணணும்னா, அந்த வேள்விக்கு வந்தவங்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் பண்ணணும்.
பண்ணோம்.
கோபமாயிடுது, நீங்கள் என்ன எல்லாத்தையும் கொடுத்துறீங்களா, அப்போ என்னையும் நீங்கள் கொடுத்துருவீங்களா அப்படின்னா, ஆமாம் உன்னை வந்து நான் யமனுக்கு கொடுத்துட போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். யாருன்னா வந்து பிள்ளைய போய் யமனுக்கு கொடுப்பாங்களா? அவர் சொல்லிட்டார்.
இந்த
கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்டு அடுத்த பிறவி எடுக்கணும்னா பன்னெண்டு வயசுல இருந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருக்குமா.
நட்சத்திரம்.
அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தினால நம்ம ஓம் சரவண பவ பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு பரணி தீபம், இதை எப்படி வந்து ஏத்துறது, இந்த பரணி தீபம்னா என்ன, இந்த வழிபாடு எப்படி செய்யலாம் என்பது பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் காணலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்றாலே சிவ வழிபாட்டிற்கு உகந்த மாதம் கேள்விப்பட்டிருக்கோம். தீபங்கள் ஏற்றி இறைவனை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். அப்படி ஏற்றக்கூடிய இந்த மாதத்தில் வருகின்ற பரணி நட்சத்திரம் மிக சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் விசேஷமானது என்றாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அதிவிசேஷமானது. இந்த பரணி தான் சுக்கிரன். இந்த பரணிக்குரிய தலைவர் யாருன்னா நம்ம யமதர்மராஜா. இந்த பரணி தான் வந்து முன்னோர்களுடைய ஆசிகளை நம்மளுக்கு முழுமையாக பெற்றுத்தரும். இந்த பரணியிலலாம் தீபம் ஏற்றி முன்னோர்களை வழிபட்டோம்னா அந்த முன்னோர்கள் வந்து மோட்சத்துக்கு போயிடுவாங்க. இப்போ இந்த பரணி நாள் வந்து பாவங்களை போக்கக்கூடிய ஒரு பரணி தீபத்தை ஏற்ற போகிறோம். இந்த பரணி தீபத்திற்கு யம தீபம்னு ஒரு பேர் இருக்குது. இதுக்கு வந்து யம தீபம்னோடனே நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தேகம் வந்துடும். என்னம்மா பரணி தீபம்னு சொல்லிட்டு யம தீபம்னு சொல்கிறீங்க, யமன்னாலே எல்லாருக்கும் உள்ள ஒரு நடுக்கம். ஏன் இதுக்கு யம தீபம்னு சொல்கிறேன்னா, யமனே வந்து இந்த வழிபாட்டை சொல்லியிருக்காரு. ஏன்னா முன்னோர்களின் ஆசிகளை பெற்றுக்கொள்வதற்கு எப்படி அமாவாசையே திதிகளில் வந்து ஒரு சிறப்பாக வழிபடுகிறோமோ, நட்சத்திரங்களில் பரணி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அது யம தர்மராஜாவோட நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உயிர்கள் வந்து அதன் வழியாக தான் மேல்லோகத்திற்கு போகக்கூடிய ஒரு நுயல் நுழைவு வாயில்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த காலகட்டம் நம்ம செஞ்ச பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. இதற்கு புராணத்துல வந்து ஒரு கதை இருக்குது. கடோபனிஷதம் என்ன நூலில் வந்து நசிகேதன் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய அப்பா வந்து மிகப்பெரிய வேள்வி செய்கிறார். அந்த வேள்வியுடைய இறுதியில் என்ன பண்ணணும்னா, அந்த வேள்விக்கு வந்தவங்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் பண்ணணும். இவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கொடுக்குறாரு. பொண்ணு, பொருள், வீடு, நிலபுல, வாசல், மாடு எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கும்போது நசிகேதனுக்கு கோபம் வந்துடுது. அப்பா என்னப்பா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்துட்றீங்க, அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கான். நீங்கள் என்ன இதையும் கொடுத்துறீங்க அதையும் கொடுத்துறீங்கன்னு இப்படி கேட்டுக்கிட்டே வரான். இவன் இப்படியே கேட்க கேட்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப கோபமாயிடுது. நீங்கள் என்ன எல்லாத்தையும் கொடுத்துறீங்களா, அப்போ என்னையும் நீங்கள் கொடுத்துருவீங்களா அப்படின்னா, ஆமாம் உன்னை வந்து நான் யமனுக்கு கொடுத்துட போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். யாருன்னா வந்து பிள்ளைய போய் யமனுக்கு கொடுப்பாங்களா? அவர் சொல்லிட்டாரு. இதனால் என்ன பண்ணுறாரு, நசிகேதன் வந்து டைரெக்டாக வந்து உயிரோட யம தர்மராஜாவை பார்க்க போகிறார். போனால் அங்கே என்ன ஆகுதுன்னா, மேல்லோகத்தில் வந்து உயிர்கள்லாம் வந்து அங்கே நரக வேதனை பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கீழே தான் இந்த உயிர்கள் கஷ்டப்படுது, மேலே வந்து இவ்வளோ கஷ்டப்படுது யம தர்மராஜா அப்படின்னும் போது, கீழே வந்து அவங்க முன்ன செஞ்ச பாவ வினைகளுக்கு கஷ்டப்படுறாங்கப்பா. அதுக்கப்புறம் வந்து அவங்க பிறந்த பிறகு தேவையில்லாமல் நல்லா போய் பொய் திருட்டு பொல்லாங்கு இதெல்லாம் சொல்லி திருப்பியும் பாவம் செஞ்சதுனால இங்கே கஷ்டப்படுறாங்க. அப்போ இதுலேருந்து வர்றதுக்கு வழியே இல்லையா அப்படின்வாரு. எல்லாம் வர்றதுக்கு வழி இருக்குது. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து கீழே இருக்கிற உயிர்கள் வந்து மேல்லோகம் வர்றதுக்கும் வர்ற வழி இருட்டாக இருக்குமாமே, இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு வந்து யம தர்மராஜா கிட்ட கேட்குறாரு. அப்போ யம தர்மராஜா சொல்கிறாரு, இதற்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வழி இருக்குது அப்படின்னு அதை வந்து ஒரு அறிவுரையாகவும் ஒரு வழியாகவுமே அவருக்கு வந்து சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு தான் வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்று நீங்கள் தீபமேற்றி சிவபெருமானை வழிபடும் பொழுது நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் தீர்த்து மேல்லோகத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக வந்து சேரலாம். நீங்கள் கீழேயும் வந்து யமவாதனை இருக்காது, வாழும் காலத்திலும் வாழ்ந்த பிறகும் அதே போல் நீங்கள் மேலுலகம் வர்றதுக்கும் இருட்டில் வந்து தள்ளாடிட்டு வரணும் இல்லையா, அந்த வரக்கூடிய வழியிலையும் எந்த இருளும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒளி வெளிச்சத்துலேயே நீங்கள் நல்லபடியாக வரலாம். ஏன்னா இந்த பிரிந்த உயிர்கள் வந்து மேல்லோகம் போய் சென்றடையக்கூடிய வழி வந்து பல்லாயிரக்கணக்கான மைல்களாம். அது வந்து நிறைய இருட்டாக இருக்குமா. இப்போ வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து மேல்லோகம் போனாங்களான்னே நம்மளுக்கு தெரியாது. ஒரு உயிர் வந்து அடுத்த பிறவி எடுக்கணும்னா பன்னெண்டு வயசுலேருந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருக்குமா. அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தினால நம்ம தீபம் ஏற்றி வழிபடும்போது நம்ம முன்னோர்களும் நம்மளும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் அனைவருமே அந்த பாவங்கள்லாம் போய் அவங்க செய்த பாவங்கள்லாம் போய் அவங்களுக்கு நல்ல வந்து ஒரு மோட்ச வாழ்க்கை கிட்டும், அவங்க மேலுலகம் செல்லக்கூடிய வழியும் வெளிச்சமாகவும் யம வாதனையும் நரக வேதனையும் இல்லாமல் இருப்பாங்களாம். இப்போ இந்த பரணி தீபம் வந்து பாவத்தை போக்கி புண்ணியத்தை தரும்னு சொல்லியிருக்கோம். அப்போ நீங்கள் ஒரு கொலை கொள்ளை இதெல்லாம் செஞ்சுட்டு அப்போ எனக்கு வந்து இந்த விளக்கேற்றுறேன் எனக்கு புண்ணியம் கிடைக்குமானா அப்படி கிடையாது. நீங்கள் தெரிந்து செய்த பாவங்களுக்கு கிடையாது, தெரியாமல் செய்கிறீங்க இல்லையா. இப்போ நடந்து போகிறீங்க, ஒரு எறும்பு புழு பூச்சியை மிதிச்சிடுறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுவீங்க, அது போய் ஏதாவது ஒருத்தருடைய மனசுக்கு கஷ்டமாயிடும். அந்த மாதிரி செய்த தெரியாத பாவங்களை நீக்கி கொடுத்துரும். உங்களை தப்பு செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்கு முதல் கொடுக்காது.
அப்போ நமக்கு தப்பே வந்து அந்த சிந்தனை வராமல் இருந்தாலே நம்ம தப்பு செய்யாமல் இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த நாட்களில் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நமக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம்னு நம்ம யம தர்மராஜா சொல்லியிருக்காரு. அன்று என்ன பண்ணணும் நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலேருந்தே ஒரு சிலர் விரதமாக இருப்பாங்க. அம்மா எங்களால் விரதம்லாம் இருக்க முடியாதுமானா எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா காலைல வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாயந்தரம் ஐந்தரை மணிக்கு ஐந்து தீபங்களை ஏற்ற வேண்டும். ஏன்னா நமச்சிவாயன் அவன் வந்து பஞ்சாட்சரத்துக்குரியவன். அது மட்டும் இல்லை, ஐந்து தொழில்களை செய்யக்கூடியவர் நம்ம சிவபெருமான். ஆக்கல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல்னு அதுக்கு உரியவராக இருக்கிறதுனாலையும் பஞ்சபூதங்கள் சிறப்பாக வந்து இயங்கினாதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம சுகமாக இருக்கலாம். நம்ம மட்டும் இல்லை, உலகம் முதல்ல சுகமாக இயங்கும். உலகம் சுகமாக இயங்கினாதான் நம்ம உடலில் இருக்கிற பஞ்ச இந்திரியங்களும் சிறப்பாக இயங்கும். அதுக்கு தான் வந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். இங்கே மட்டும் இல்லை, திருவண்ணாமலையிலையும் இதே ஐந்து தீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் அன்று விடிய கால நாலுல இருந்து ஐந்துக்குள்ளே ஏற்றுவாங்க. ஆனால் இல்லங்களில் பரணி நட்சத்திரம் அன்று தீபங்களை ஏற்றுவது மிக சிறப்பு. அன்று மாலை ஐந்தரை மணிக்கு மேலே வாசல்லாம் தெளித்து நம்ம கோலம் போட்டு, ஏன்னா இப்போ யாரும் வந்து சாயந்தரத்தில் வாசல் தெளிக்கிறதுலாம் ரொம்ப அரிதாயிடுச்சு. தெளித்து கோலம் போட்டுட்டு வாசலில் முதல்ல ரெண்டு நிலைவாசலுக்கு வெளியே ரெண்டு தீபங்களை ஏற்றிட்டு வீட்டில் எப்போ ஏற்றுற விளக்குகளை ஆஸ் யூஷுவலாக ஏற்றிடணும். ஒரு தட்டில் ஐந்து மண் அகல் விளக்கில் தான் ஏற்றணும். ஐந்தும் நெய் தீபமாக ஏற்றுவது, அதை வட்ட வடிவத்தில் வைப்பது ரொம்ப சிறப்பு. சாதாரண பஞ்சுத்திரியே போட்டுக்கோங்க. அம்மா ஐந்தும் நெய் தீபமாக ஏற்ற முடியாதுன்றவங்க ஒரே ஒரு நெய் தீபத்தை போடுவது ரொம்ப சிறப்பு. இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வந்து இறைவனுக்கு வச்சுட்டு நம்ம வந்து சிவபுராணம் சொல்கிறது, இல்லை தேவாரம் சொல்கிறது, இல்லை நமக்கு தெரிந்த சிவநாமங்களை பதிகங்களை படிப்பது ரொம்ப வந்து விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரணி நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறோம். இது சுக்கிரனோட நட்சத்திரம். நம்மளை அன்றாட தேவை, நம்முடைய பண வரவு, இதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப சிறப்புன்னும் வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த பரணி நட்சத்திரம் அன்று நம்ம பரணி நட்சத்திரத்திற்குரிய கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினத்திற்கு அருகில் உள்ள திருநல்லாடையில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் இறைவி சுந்தரநாயகியை வழிபடுவது ரொம்ப சிறப்பு இந்த நாட்களில். அப்படிலாம் அந்த படத்தை வேணா கூட டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றைய தினம் அந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவது, அங்கு சென்று வில்வம் வன்னி இலையால் சிவபெருமானை அர்ச்சனை பண்ணுவது. ஏன்னா இந்த ஐப்பசி கார்த்திகை மார்கழி தையில வந்து அந்த அக்னீஸ்வரரை வழிபடும் பொழுது இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, நவகிரகங்களுக்கு தலைவர் இவர். அதனால அனைத்து விதமான நவகிரக தோஷத்தையும் போட்டுக்கிட்டு வரோம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் இல்லை, மற்ற நட்சத்திரங்களை பிறந்தவங்களும் இந்த இடத்துல போய் ஒரு யாகம் வளர்க்குறது, இல்லை யாகத்துக்கு பொருள் வாங்கி தருவது, தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார குறைபாடு, பணமே வரல, தொழிலே இல்லை, நான் சம்பாரிச்சு பத்து வருஷம் ஆச்சு அப்படின்றவங்களை கூட அந்த பொருளாதார வரவை இவர் ஏற்படுத்தி கொடுத்துருவாராம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கோயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் அந்த ஐயனை வழிபடுவதோ இல்லை அந்த இடத்துக்கு போக முடியலனாலும் அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி அன்றைய தினம் வீட்டில் நம்ம தீபங்கள் ஏற்றுவதோ ரொம்ப சிறப்பு. இந்த பரணி நட்சத்திரத்தினால நம்ம காலையிலேருந்து இப்படி எடுத்துகிட்டு வந்து நம்ம சாயந்தரம் தீபம் ஏற்றிடுவோம். நம்மளுக்கு வந்து நெய்வேத்தியம் எளிமையாக வெத்தலைப்பாக்கு பழம்தான், கையில் என்ன கிடைக்குதோ உங்களால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியத்தை வச்சு இந்த பரணி தீபத்தை கண்டிப்பாக ஏற்றுங்க. இந்த பரணி தீபம் அதாவது கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் நம்ம வீட்டில் ஏற்றணும், ஆலயத்தில் தான் மறுநாள். இதை ஏற்றும் பொழுது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்களுக்கும் இனிமே வரக்கூடிய சந்தனைக சந்ததிகள் வாழும் காலத்திலும் வாழ்க்கைக்கு பிறகும் யம வாதனை நரக லோக நரகலோகம்னு ஒன்று மேலே இருக்கு இல்லையா, அந்த லோகத்தோட சித்திரவதையும் இருக்காது, போகிற வழியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு தேவையில்லாத சிந்தனைகள், தப்பு செய்யணுன்ற எண்ணம், பாவம் செய்யணுன்ற எண்ணத்தை செய்ய வைக்காது, நம்ம பாவத்தையும் போக்கும். அப்போ இப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நாளை அனைவரும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.